Hello friends, welcome to Nivisha Samayal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான நெல்லிக்காய் மிட்டாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நெல்லிக்காவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை இட்லி தட்டில் வச்சுட்டு இதை ஆவியில் வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாம். இதை நல்லா ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். இட்லி பானையில் வச்சு இதை மூடி போட்டு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு நெல்லிக்காய் வெந்துடுச்சு. அதில் இருக்கிற விதைகளை எடுத்துட்டு சதை பகுதியை மட்டும் எடுத்துக்குவோம். இதை வந்து நம்ம மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அது கூட இஞ்சி ஒரு துண்டு, கொஞ்சம் உப்பு அது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க இந்த அளவுக்கு. இப்போது வெல்லம் எடுத்துக்கலாம். நெல்லிக்காய் எந்த அளவுக்கு எடுத்திருக்கீங்களோ அதே அளவுக்கு வெல்லம். அரை கிலோ நெல்லிக்காய் எடுத்தோம்னா அரை கிலோ வெல்லம் எடுத்துக்கோங்க. வெல்லத்தை நல்லா கால் கப் தண்ணி சேர்த்து கரைச்சிட்டு வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். அது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற நெல்லிக்காவை இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நல்லா சுருளை நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். நெல்லிக்காய் அரைக்கும்போது தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா சுருளை வர வரைக்கும் இதை வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு கொஞ்சம் திக்காகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இந்த நெல்லிக்காய் மிட்டாய்க்கு கல்கண்டு சேர்த்து செய்யலாம் அல்லது சுகர் சேர்த்து செய்யலாம். நம்ம இன்றைக்கி வெல்லம் சேர்த்து செய்யலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும் வெல்லம் சேர்த்து செய்யும்போது. இப்போது நமக்கு நல்லா சுருளை வந்துடுச்சு. பாத்திரத்தில் ஒட்டாமல் சுருளை வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் லெமன் புழிஞ்சிக்கோங்க. அது கூட லெமன் புழிஞ்சிட்டு அடுப்பை உடனே ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ நல்லா சுருளை வந்துடுச்சு. நான் ஒரு பிளேட்டில் நெய் தடவி வச்சுருக்கேன். இதை எடுத்து கொட்டிடலாம். இதை எடுத்து கொட்டி இதை நல்லா ஸ்பூனால் சமப்படுத்திடுங்க. இது நமக்கு நல்லா ஒரு 4 மணி நேரத்துலேருந்து 5 மணி நேரம் அப்படியே வச்சுருங்க. அப்போ தான் இது நமக்கு நல்லா செட் ஆகும். இப்போது நமக்கு செட் ஆகிடுச்சு. நல்லா ஜெல்லி மாதிரி வந்திருக்கு பாருங்கள் அழகாக. இப்போது நமக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது மாதிரி செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா 10 நாள் வரைக்கும் கெட்டு போகாது. 10லேருந்து 15 நாள் வரைக்கும் நம்ம வெளியிலே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான இந்த நெல்லிக்காய் மிட்டாயை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நிவிஷா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.